ஐயப்பனுடைய மாலை போடுவதற்கு அந்த கார்த்திகை 1ஆம் தேதி கரிநாளாக இருந்ததுன்னா பரவாயில்ல, மாலை போட்டுக்கலாம். ஒருவேளை கார்த்திகை 1ஆம் தேதி போடலை அப்படின்னா சில பேர் நான் நாள் பார்த்து தான் போடுவேன் அப்படின்னு சில பேருடைய நம்பிக்கை இருக்குது. அதுவும் தப்பு இல்லை. ஆனால் ஐயப்பனுடைய வழிபாட்டை பொறுத்தவரை நாள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது மாலை யார் கையால் போட்டுக்கிறது? கோவிலில் போட்டுக்கலாமா? குருசாமி கையால் தான் மாலை போட்டுக்கணுமா? அந்த மாலை எந்த மாலையாக இருக்கணும்? இது போன்ற பல சந்தேகங்கள். இது ஐயப்பனே சொன்ன விரத முறையில் என்ன முக்கியமான விஷயம்னா, மாலை போடுறது அம்மா கையால் போட்டுண்டா விசேஷம். ஒருவேளை அம்மா இல்லை அப்படின்னா அப்பா கையால் மாலை போட்டுக்கலாம். சரி, ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னா உன்னுடைய குருசாமியை முடிவு பண்ணி அந்த குருசாமி கையால் மாலை போட்டுக்கணும். நம்மளே மாலை போடக்கூடாது.